நண்பர்களே, ஒரு சில நிமிடங்கள் நிதானமாக இருங்கள். ஏனென்றால் அனைவருக்கும் நடக்காத ஒன்று இன்று உங்களுக்கு நடக்கப் போகிறது. இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள், இந்த தருணம் உங்கள் முன் தோன்றவில்லை. ஏன்? ஒருவேளை உங்களுக்கு இன்னும் தெரியாது, ஆனால் பிரபஞ்சம் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக உங்களை இந்த தருணத்தில் வைத்துள்ளது. இந்த வீடியோவை முழுமையாக பார்க்காதீர்கள். உங்கள் விதியின் கதவை திறக்க நீங்கள் தயாராக இல்லை என்றால், ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் ஏன் திடீரென்று மாறப்போகிறது என்பதை நீங்கள் உண்மையிலேயே அறிய விரும்பினால் அதை தவறவிடாதீர்கள். ஏனென்றால் அடுத்த சில நிமிடங்களில் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தப் போகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். இப்போது நீங்கள் அவர்களில் ஒருவர். சமீபத்தில் ஏதாவது விசித்திரமாக நடப்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் சங்கடமாக உணர்கிறீர்கள். சில நேரங்களில் யாரோ ஒருவர் வருவதைப் போல உணர்கிறீர்கள், அல்லது சில நேரங்களில் உங்களுக்குள் ஒரு பரபரப்பு அல்லது வேறு ஏதாவது அசாதாரணமாக தெரிகிறது. இவை அனைத்தும் அறிகுறிகள். இது சிறந்ததே. பிரபஞ்சம் ஒரு குறிப்பிட்ட மாற்றத்திற்காக ஒருவரை தேர்ந்தெடுக்கும்போது அது முதலில் அவர்களைச் சுற்றியுள்ள ஆற்றலை மாற்றுகிறது. இதுதான் உங்களுக்கு நடக்கிறது. சமீபத்தில் நீங்கள் இதற்கு முன்பு கண்டிராத சில அனுபவங்களை பெற்றிருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். உங்களுக்கு சில அசாதாரண கனவுகள் வந்திருக்கலாம். சில எண்ணங்கள் மனதில் தோன்றியுள்ளன. அவை எங்கிருந்தோ வந்திருப்பது போல் உங்களுக்குள் எதிரொலிக்கின்றன. இவை சாதாரண எண்ணங்கள் அல்ல, அவை ஒரு சக்தி உங்களை நெருங்கி வருவதற்கான அறிகுறிகள். இதை கற்றுக்கொள்வது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. ஆனால் எல்லோரும் அவற்றை புரிந்து கொள்வதில்லை. இந்த விழிப்புணர்வை கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரில் நீங்களும் ஒருவர். இந்த உணர்திறன்தான் இந்த நுட்பமான சமிக்ஞைகளை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் அவ்வாறு செய்யும்போது நீங்கள் ஒரு ஆழமான ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்கிறீர்கள். உங்கள் உண்மையான இயல்பை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் ஒரு பாதை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டிய நேரம் வந்ததால் இந்த செய்தி உங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது. இது சாதாரணமானது அல்ல. இது உங்கள் முழு யதார்த்தத்தையும் தலைகீழாக மாற்றும். நீங்கள் எப்போதாவது கற்பனை செய்த அனைத்தும், மகிழ்ச்சி, செழிப்பு, அன்பு, நோக்கம் இப்போது உங்களை நெருங்கப் போகிறது. ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு பெரிய விஷயம் நடக்கவிருக்கும் போது முதலில் எல்லாம் உடைந்துவிடும். புயலுக்கு முன் அமைதி நிலவுவது போல, மாற்றத்திற்கு முன் வாழ்க்கையில் ஒரு விசித்திரமான அமைதியின்மை இருக்கிறது. நீங்கள் இந்த அமைதியின்மையை உணர்ந்திருக்கிறீர்கள், இல்லையா? மேலும் இது அசாதாரணமான ஒன்று நடக்கவிருக்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவை அழைத்துள்ளது. உங்களைச் சுற்றி இப்போது நடக்கும் அனைத்தும் அந்த கொந்தளிப்பு மற்றும் அமைதியின்மை அனைத்தும் ஒரு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுபவர்கள், மூடப்படும் கதவுகள், உடைந்து கொண்டிருக்கும் உறவுகள், இவை அனைத்தும் புதிய ஆற்றல், புதிய மக்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைவதற்கான புதிய வாய்ப்புகளுக்கான தயாரிப்பு. நீங்கள் பயப்படத் தேவையில்லை, ஏனென்றால் இவை அனைத்தும் உங்களுக்கானது. இவை அனைத்தும் உங்களை ஒரு புதிய உயரத்திற்கு நெருக்கமாக அழைத்துச் செல்லவே நடக்கிறது. இன்றைய செய்தி சாதாரணமான எதையும் சொல்லவில்லை. இன்று நடப்பது ஒரு ஆன்மீக திறப்பு. நீங்கள் ஏன் சிறப்பு வாய்ந்தவர்? இந்த வீடியோவை எல்லோரும் பார்ப்பதில்லை. உலக மாயைகளில் இன்னும் சிக்கியிருப்பவர்கள், அம்மா, இன்னும் தங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்க முடியாதவர்கள், ஒன்று கைகளை கழுவிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது இந்த செய்தியை காண மாட்டார்கள். ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். அதாவது உங்கள் ஆன்மா விழித்தெழுந்துவிட்டது. பிரபஞ்சத்தின் கதவுகள் உங்களுக்காக திறக்கின்றன. தற்செயல் நிகழ்வுகள் இப்போது அடையாளங்களாக மாறும். அவை இப்போது உறுதியான அனுபவங்களாக மாறும். முன்பு கண்ணுக்கு தெரியாத வாய்ப்புகளை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் ஆன்மாவுக்காக அனுப்பப்பட்டவர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்கள் நோக்கத்திற்கு உங்களை வழிநடத்தும் சூழ்நிலைகளை காண்பீர்கள். நீங்கள் இப்போது செய்ய வேண்டியது இந்த செய்தியை உணர வேண்டும். அதை கேட்பது மட்டுமல்லாமல் அதை உங்களுக்குள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிடம் உங்கள் இதயத்திற்குச் சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கிறேன், பிரபஞ்சம் அனுப்பும் எதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த வாக்கியம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களைத் தொடங்கும். முன்பு மக்கள் உங்களை புரிந்து கொள்ளாத இடங்களில் திடீரென்று விஷயங்கள் மாறும். உங்கள் எண்ணங்கள் மாறும். ஒரு காலத்தில் உங்களை கவர்ந்த விஷயங்கள் இனி உங்களுக்கு ஆர்வமாக இருக்காது. உங்கள் கவனம் இப்போது உங்கள் நோக்கத்தின் மீது ஈர்க்கப்படும். ஒரு காலத்தில் உங்களிடமிருந்து தொலைவில் இருந்தவை உங்களை அதை நோக்கி இழுக்கும். நான் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்வீர்கள். எனவே கேளுங்கள். நீங்கள் முன்பு வேறொருவரின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்ததால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். நீங்கள் நிபந்தனையின்றி நேசித்ததால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். மற்றவர்களின் உணர்வை எழுப்பக்கூடிய உங்களைப் போன்றவர்கள் பிரபஞ்சத்திற்கு தேவைப்பட்டதால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். அதனால்தான் நீங்கள் இனி தனியாக இல்லை. உங்கள் எண்ணங்களை கேட்டு, உங்களை பாதுகாத்து, உங்கள் விதியின் வழியில் நிற்கும் ஒவ்வொரு தடையையும் நீக்கும் ஒரு தெய்வீக குழு உங்களைச் சுற்றியுள்ளது. உங்கள் எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகி வருகின்றன. இப்போது நீங்கள் எதையாவது விரும்பினால் பிரபஞ்சம் அதை உங்களிடம் கொண்டு வரும். ஆனால் அதனுடன் ஒரு பொறுப்பு வருகிறது. இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், உணர்கிறீர்கள் அல்லது சொல்கிறீர்கள் என்பது நிஜமாகிவிடும். அதனால்தான் நீங்கள் இன்னும் விழிப்புடன் இருக்க வேண்டும். எதிர்மறையிலிருந்து உங்களை தூர விலக்கிக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை இனி ஒரே மாதிரியாக இருக்காது.
நீங்கள் மிகவும் தீவிரமாக கேட்ட மாற்றம், நீங்கள் தவறாமல் ஜெபித்த பிரார்த்தனைகள் இனி ஒரே மாதிரியாக இருக்காது. நீங்கள் நிறைவேறாமல் போய்விடுவோமோ என்ற பயத்தில் மறைத்து வைத்திருந்த ஆசைகள் வெளிப்படப் போகின்றன. நீங்கள் போதுமான அளவு சகித்து விட்டீர்கள், அடைய வேண்டிய நேரம் இது என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்பும் தருணம் இது. உங்கள் வாழ்க்கையின் மிக நீண்ட இரவு அந்த காலைக்கு சற்று முன்பு வருகிறது. அதேபோல் இன்று நீங்கள் உணரும் சிரமங்கள், குழப்பங்கள் அல்லது தனிமை உங்களுக்குள் இருந்து வெளிப்படப் போகிறது. ஏனென்றால் அடுத்த 24 மணி நேரத்தில் அல்லது அடுத்த நாளில் ஏதோ நடக்கப் போகிறது. அது உங்கள் முழு பாதையையும் மாற்றும். மேலும் பிரபஞ்சம் உங்களை மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் தயார்படுத்துகிறது. நீங்கள் செல்லும் பாதை, நீங்கள் தட்டுவதில் சோர்வடைந்த கதவுகள் இப்போது உங்களுக்கு திறக்கும். உங்களை புறக்கணித்தவர்கள், உங்களை தடுத்த சூழ்நிலைகள், அந்த அழைப்பு மற்றும் அதன் வேலை, உங்களை உலுக்கிய தோல்விகள், அந்த சூழ்நிலைகளும் தோல்விகளும் உங்கள் வாழ்க்கை கதையை உத்வேகமாக மாற்றும். உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் புனிதமானது. உங்கள் செயல்கள் வழிமுறைகள். ஆனால் பாதையை திறப்பது உங்கள் ஆன்மாவின் தூய்மைதான். நீங்கள் யாருக்கும் தீமையை விரும்பாதீர்கள். உங்களை விட மற்றவர்களைப் பற்றி நீங்கள் எப்போதும் நினைத்ததில்லை. ஒரு நல்ல நபர் செய்ய வேண்டிய அனைத்தையும் நீங்கள் செய்தீர்கள். இப்போது அந்த நன்மை அனைத்தும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும் ஒரு பிரகாசமான ஒளியாக மாறிவிட்டது. இப்போதிலிருந்து நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எல்லாம் உங்கள் சொந்த நலனுக்காகவே என்பதை ஏற்றுக்கொள்வதும், கடந்த காலத்தின் வலியை நீங்கள் விட்டுவிட முடியும் என்பதும் தான். உங்கள் வாழ்க்கை இப்போது பல ஆண்டுகளாக உங்கள் இதயத்தில் வளர்த்து வந்த பாதையை பின்பற்றும் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அது முதலில் அவர்களை சோதிக்கிறது. நீங்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் சோதனைக்கு பின் சோதனையை சந்தித்திருக்கிறீர்கள். நீங்கள் சோர்வாக இருந்திருக்கலாம். நீங்கள் உடைந்து விட்டதாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் நிறுத்தவில்லை. உங்கள் இதயம் அழுதாலும் அல்லது சூழ்நிலைகள் உங்களை வீழ்த்தினாலும் நீங்கள் முன்னேறிக் கொண்டே இருந்தீர்கள். அதுதான் உங்கள் மிகப்பெரிய பலம். பிரபஞ்சம் இதை பார்க்கிறது. உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை உங்களிடம் திரும்பும். அல்லது வேறு யாராவது உங்கள் வாழ்க்கையில் நுழைவார்கள் உங்கள் ஆன்மாவுடன் இணக்கமாக. நீங்கள் அடைய விழித்திருக்கும் இரவுகள், வேலை, வாய்ப்பு, அங்கீகாரம், அது உங்கள் கைகளுக்கு வரப்போகிறது. இன்று நீங்கள் பெறும் செய்தி ஒரு எச்சரிக்கையையும் கொண்டுள்ளது. உங்கள் அச்சங்களை தள்ளி வைக்கவும். பயம், சந்தேகம் மற்றும் கவலை ஆகியவை பிரபஞ்சத்தின் பரிசுகளை பெறுவதற்கான மூன்று பெரிய தடைகள். உங்கள் மனதில் இருந்து அவர்களை விரட்டினால் இந்த நொடியே என்னை நம்புங்கள். நாளை காலை முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் மாற்றமடைவதைக் காண்பீர்கள். இன்றிலிருந்து உங்களுக்குள் ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் கொடுங்கள். உங்கள் உள் சக்தியை நீங்கள் அங்கீகரிப்பீர்கள்.
உங்களுக்குள் இருக்கும் சந்தேகம் அல்லது பயத்தின் குரலை அடக்க விடமாட்டீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் அனைத்து சக்தியும் தங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்பவர்களிடம் மட்டுமே தங்கியுள்ளது. உங்கள் ஆன்மா உங்களை தயாராகுங்கள் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறது. பெரிய ஒன்று நடக்கப் போகிறது. உங்கள் பொன்னான எதிர்காலம் இருக்கும் கதவின் பின்னால் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இன்று வலி மெதுவாக அந்த கதவை திறக்கிறது. இந்த காணொளி அந்த கதவை திறக்க வந்திருக்கும் திறவுகோல். அதை உணருங்கள். அதை உங்களுக்குள் தழுவி நீங்கள் அதற்கு தகுதியானவர் என்று நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் மிகவும் பிரியமான தேடுபவர். உங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த செய்தியில் நீங்கள் விரும்பிய அனைத்தும் உள்ளன. நீங்கள் கனவு கண்டது எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் இப்போது அதை ஒரு திட்டமாக மாற்றுகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு வாய்ப்பு, ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் இறங்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கும். மேலும் நீங்கள் உணர்வீர்கள், ஆம், நான் பல வருடங்களாக காத்திருந்த நேரம் இது. நான் மிகவும் அமைதியற்றவனாக இருந்த தருணத்தில் இந்த வீடியோவை நான் ஏன் கண்டுபிடித்தேன் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். என்றால் அதுதான் பிரபஞ்சத்தின் அழகு. நாம் மிகவும் உடைந்து போன தருணத்தில்தான் ஆயா நம்மை அழைக்கிறது. இப்போது மக்கள் ஒரு காலத்தில் மீண்டும் மீண்டும் தடைகள் இருந்த இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வார்கள். இப்போது சிரமமின்றி கதவுகள் ஒரு காலத்தில் மூடப்பட்டிருந்த பாதைகள் தெளிவாகிவிடும். இப்போது உங்கள் கண்களை திறந்து வைத்திருங்கள் என்று நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருங்கள். பாருங்கள், உங்கள் இதயத்தை தயாராக வைத்திருங்கள். ஏனென்றால் அடுத்த 24 மணி நேரத்தில் உங்களுக்காக விதிக்கப்பட்ட ஒன்று நடக்கும். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்காது. இது உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு தெய்வீக அடையாளமாக இருக்கும். உங்கள் கண்கள் ஈரமாகிவிட்டால், உங்கள் இதயம் சுறுசுறுப்பாகிவிட்டால், அல்லது இந்த வீடியோவை கேட்கும்போது உங்கள் இதயம் கிளர்ந்தெழுந்தால், அது உங்களுக்காகவே என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டீர்கள். அதனால்தான் உங்கள் வாழ்க்கை இனி ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு பெரிய மாற்றத்திற்கு சற்று முன்பு ஆன்மா விழித்தெழுந்தால் பிரபஞ்சம் சமிக்ஞைகளை அனுப்பத் தொடங்குகிறது. அந்த சமிக்ஞைகள் மிகவும் நுட்பமானவை. திடீரென்று ஒரு பழைய கனவை மீண்டும் பார்ப்பது போல, அல்லது அந்த தானியத்தை பற்றி அல்லது மறந்து போன நினைவு மீண்டும் மீண்டும் தோன்றுவது போல, அல்லது காரணமின்றி ஒரு இடத்தையோ அல்லது நபரையோ பற்றி தொடர்ந்து சிந்திப்பது போல, இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வு அல்ல. இவை அனைத்தும் உங்கள் மாறிவரும் எதிர்காலத்தின் அடையாளம். நீண்ட காலமாக ஒவ்வொரு பாதையும் மூடப்பட்டதாக தோன்றும். ஒரு குறுக்கு வழியில் நீங்கள் நடந்து வருகிறீர்கள் என்பதை பிரபஞ்சம் இன்று உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறது.
எப்போது எல்லாம் மாறும்? என் கடின உழைப்பு பலனளிக்கும் நாள் நெருங்கிவிட்டது. மற்ற அனைவரும் பெரும் அமைதியையும் நிலைத்தன்மையையும் நான் எப்போது காண்பேன்? இப்போது அந்த மாற்றத்தின் நாளில். இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இது பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நேரடி செய்தி. உங்களை எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கும், உங்கள் பேச்சைக் கேட்கும், உங்கள் இதயத்தில் எழும் ஒவ்வொரு உணர்ச்சியையும் உணரும் அந்த சக்தியிலிருந்து. நீண்ட காலமாக நீங்கள் எதையாவது யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அடையாளத்தை தேடுகிறீர்கள், வழியில் பதில்களை தேடுகிறீர்கள். இந்த வீடியோதான் பதில். சில நேரங்களில் நம் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வருகிறது, அங்கெல்லாம் நின்று விடுகிறது. சில நேரங்களில் விஷயங்கள் ஏன் தொடர்ந்து தவறாக நடக்கின்றன என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள். ஏன் இது அல்லது அது ஏதாவது நன்றாக நடப்பது போல் தோன்றும் ஒவ்வொரு முறையும் அது திடீரென்று நின்று விடுகிறது. ஆனால் பிரபஞ்சம் உங்களை இன்னும் பெரிய ஒன்றுக்கு தயார்படுத்துகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் கேட்டதை விட மிகப்பெரிய ஒன்றையும் சிறந்த ஒன்றையும் பெறப்போகிறீர்கள். அதனால்தான் அது சிறிது நேரம் எடுக்கும். பிரபஞ்சம் ஒரு செய்தியை வழங்கும்போது அது நேரடியாக இருக்காது, அது குறியீடுகள் மூலம் தொடர்பு கொள்கிறது. சில நேரங்களில் அது ஒரு பாடலின் வரிகளில், சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகளில், சில நேரங்களில் ஒரு பழைய புத்தகத்தின் பக்கங்களில் மறைந்திருக்கும். சில நேரங்களில் அது சந்தேகத்தின் மூலம், சில நேரங்களில் இந்த வீடியோ போன்ற ஒரு ஊடகம் மூலம். எனவே நீங்கள் இன்று இதை கேட்கிறீர்கள் என்றால் இது வெறும் வீடியோ அல்ல, இது ஒரு அண்ட உரையாடல் பாதியாக உருவாக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது கேள்வி என்னவென்னால, நீங்கள் என்ன பெறுகிறீர்கள்? பதில் அமைதியாக இருப்பது. உங்களுக்குள் பாருங்கள், மீண்டும் மீண்டும் வரும் உணர்ச்சிகளை உணருங்கள். உங்களை தொந்தரவு செய்யும் அல்லது ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் வரும் எண்ணங்களுக்கு கவனம் செலுத்துங்கள். பிரபஞ்சத்துடன் இணைந்து உங்கள் ஆழ்மனம்தான் உங்களை வழிநடத்துகிறது. அந்த பதில்கள் உங்களுக்குள் மறைந்துள்ளன. மேலும் இந்த செய்தி அல்லது வீடியோ அந்த பதிலின் சரியான பார்வை. பிரபஞ்சம், பாபா இப்போது உங்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளது. நமது விதி உண்மையிலேயே மாறுமா என்று நாம் யோசிக்கத் தொடங்கும் இடத்தில் அற்புதங்கள் உண்மையிலேயே இருக்கிறதா? இன்றுதான் திருப்புமுனையா? உங்கள் மறைந்த ஆன்மா இந்த செய்தியை உணர்ந்திருந்தால், உங்கள் இதயம் காரணமின்றி துடிக்கத் தொடங்கியிருந்தால் அது ஒரு பேரழிவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்தது ஒரு படபடக்கும் உணர்வு. மாற்றத்திற்கு சற்று முந்தைய தருணம் மிகவும் கடினமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பெரும்பாலும் நாம் அதை இனி தாங்க முடியாது என்று நினைப்பதால் நாம் கைவிடுகிறோம். ஆனால் துல்லியமாக இந்த தருணத்தில்தான் பிரபஞ்சம் அதன் மிக ஆழமான அற்புதங்களை உருவாக்குகிறது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதை குறிக்கும் ஒரு குறிப்பிட்ட எண் மீண்டும் மீண்டும் தோன்றுவது போன்ற சில விசித்திரமான அறிகுறிகளை நீங்கள் சமீபத்தில் கவனித்திருக்கலாம். எல்லோரும் இந்த நிலையை அடைவதில்லை. பிரபஞ்சம் அனைவருக்கும் இதுபோன்ற சமிக்ஞைகளை அனுப்புவதில்லை. இந்த வீடியோ உங்களை அடைந்துள்ளது, அதாவது உங்கள் ஆன்மா தயாராக உள்ளது.
இப்போது உங்கள் உள் சக்தியை முழுமையாக அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. இதுவரை நீங்கள் உங்களை பலவீனமாக கருதியிருந்தால், இப்போது உங்களை நீங்களே ஒப்புக்கொள்ள வேண்டிய நேரம் இது. நான் தயாராக இருக்கிறேன். என் வாழ்க்கையில் இந்த புதிய அத்தியாயத்தை வரவேற்க நான் தயாராக இருக்கிறேன். அது என்னை செழிப்பு, திரும்புதல் அல்லது உண்மையான அமைதிக்கு ஈட்டுச் செல்லும் என்று சொல்ல. நீங்கள் முழுமையான நம்பிக்கையுடன் சரணடையும் போது பிரபஞ்சம் உங்களுக்காக விஷயங்களை உருவாக்குகிறது, நீங்கள் முன்பு இருப்பதாக கருதாத விஷயங்கள். இப்போது நம்பிக்கையை பேணுவது உங்கள் பொறுப்பு. சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், இந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவை அடைந்தால், இந்த செய்தி உங்கள் இதயத்தை தொட்டால் புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் இன்று உங்களிடம் உண்மையிலேயே பேசியது. இதை நீங்கள் தற்செயல் நிகழ்வு என்று கருதக்கூடாது, ஏனென்றால் இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு அழைப்பு. பிரபஞ்சமே உங்களுக்கு வழங்கிய தெய்வீக செய்தி. நீங்கள் இங்கு வந்திருப்பது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றாகும். நாங்கள் மிஸ் ரியா ராதா ராணி, மிஸ்பா பேபி அஜியாரி இந்தியா அல்லது மிஸ்பியா மிஸ்யா மிஸ் ஷியாம். நீங்கள் சரியாக கேட்டீர்கள். பிரபஞ்சத்தால் அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த செய்தியை பார்க்க முடியும். அவர்களின் ஆன்மாக்கள் இன்னும் தயாராக இல்லாததால் மற்றவர்கள் இந்த வீடியோவை அணுக முடியாது. ஆனால் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப் போகிறது என்பதை உங்கள் ஆன்மா அறிந்திருக்கிறது. உங்கள் பெயர் குறிப்பிடப்படவில்லை, ஆனால் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் செய்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத கதவு திறக்கப்பட்டது. இனிமேல் விஷயங்கள் மாறும். முதன்மை நிலை இப்போது. நிகழ்வுகள் துரிதப்படுத்தப்படும். நின்று போன அனைத்தும் பாயும். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு உதவ செயல்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்குள் ஒரு ஆற்றல் உள்ளது, நீங்களே முழுமையாக புரிந்து கொள்ளாத ஒரு ஒளி. ஆனால் இப்போது அதை அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. உங்கள் ஆன்மா அதற்காக ஏங்குகிறது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. ஆனால் இப்போது உங்களுக்கு பதில் அளிக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் இரவில் திரும்பத் திரும்பச் சொன்ன கேள்விகளுக்கும் உங்கள் இதயத்திலிருந்து நீங்கள் பேசிய பிரார்த்தனைகளுக்கும் பதில் கிடைக்கப் போகிறது. உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கையை இழந்திருந்தால், நீங்கள் காத்திருப்பதில் சோர்வாக இருந்தால், கேளுங்கள். நீங்கள் கைவிடப்படவில்லை. நீங்கள் தயாராக இருந்தீர்கள். ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுடன் நகர்வது போல் நீங்கள் உணருவீர்கள். பனிஷா, பிரபஞ்சத்தின் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் அதை தடுக்க முடியாது. அதை யாராலும் மாற்ற முடியாது. நிகழ்வுகள் இப்போது உங்களைச் சுற்றி வெளிப்படும். உங்கள் தற்போதைய புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். சிலர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவார்கள். சிலர் திடீரென்று திரும்பி வருவார்கள். மேலும் உங்கள் வாழ்க்கை கதையில் முக்கிய பங்கு வகிக்கும் சில புதிய நபர்கள் தோன்றுவார்கள். எல்லாம் வேகமாக மாறும் என்பதால் நீங்கள் கொஞ்சம் குழப்பமாக உணரலாம். ஆனால் பயப்பட வேண்டாம்.
பிரபஞ்சம் செயல்படும் விதம் இதுதான். உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டவை புதிய வடிவத்திலோ அல்லது புதிய வடிவத்திலோ திரும்பும். முழுமையடையாமல் விடப்பட்டவை முழுமையடையும். உங்களிடமிருந்து வெகு தொலைவில் இருந்தவை உங்களை தொடர்ந்து அதை நோக்கி இழுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அனுபவிக்கும் உணர்ச்சிகள் சாதாரணமாக இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் உணர்ச்சி ரீதியாக அதிகமாக உணரப்படுவீர்கள். சில நேரங்களில் உங்கள் முதுகில் ஒரு கை இருப்பதை உணர்வீர்கள். சில நேரங்களில் உங்கள் சொந்த அறையில் அமர்ந்திருப்பதை நீங்கள் உணருவீர்கள். ஏன்? ஏனென்றால் இப்போது பிரபஞ்சம் சமிக்ஞைகளை மட்டும் கொடுக்காது. அது தலையிடும். அது பழைய கர்மாவை துண்டிக்கும். அது உங்கள் ஆன்மாவின் கடந்த கால வாழ்க்கையிலிருந்து பிணைப்புகளை உடைத்து இன்று உங்களைச் சுற்றி ஒரு புலப்படும் கேடயத்தை உருவாக்கும். இதனால் எந்த எதிர்மறையும் உங்களைத் தொட முடியாது.